வணக்கம் அன்பர்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். இன்றைய கேள்வி, ஒரு வீட்டுல ஒரு நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தாலோ, ஒரு குழந்தைகள் பிறக்கும் பொழுது அந்த குழந்தைகள் பிறக்கக்கூடிய நட்சத்திரத்தில் பித்திரிகளை வழிவிட வேண்டும் என்று சொன்னால் எந்த நட்சத்திரமாக இருக்கும் என்பதுதான் கேள்வியாக கேட்டிருந்தேன். அதற்கான பதில், பித்ரிகள் என்றால் ஸ்வர்கலோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்று அர்த்தம். பூலோகத்திலிருந்து பூலோகத்தில் சென்று அதற்கு பிறகு சொர்க்கலோகத்தில் சென்று அடையக்கூடிய அந்த பித்ரித்துவம் என்பது, பித்ரிலோகம் என்பது அந்த லோகம் அங்கிருக்கிறது. ஆக இந்த பித்ரிலோகத்தை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்பது சொர்க்கலோகத்தை தொடங்கி வைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கவும் வேண்டும். அது 10 நம்பர்ல கனெக்ட் ஆகவும் செய்ய வேண்டும். 10 நம்பர்ல கனெக்ட் ஆகணும். ரெண்டாவது, அவர் ஃபர்ஸ்ட் இனிஷியல்ல பூலோகத்தை பிரிந்து போகும்போது பூலோகத்தில் சென்று அதற்கு பிறகு அங்கிருந்து பயணம் செய்யக்கூடியதாகவும் இருக்கணும். இப்படி இவ்வளவு சம்பந்தம் இருக்கு அதுல. அப்ப இவ்வளவையும் செய்து வைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்பது பித்ரிகளுடைய நட்சத்திரமானது மக நட்சத்திரம். அப்ப அந்த மக நட்சத்திரத்துக்கு தான் வந்து நீங்க பார்த்திருந்தீங்கன்னா சிம்பிள் வந்து ராயல் த்ரோன் கொடுத்துருப்பாங்க, சிம்மாசனம். ஏன் சிம்மாசனம் அப்படின்னா, வாழ்க்கையை கடந்து வந்து பல வம்சாவளிகளை எல்லாம் கடந்து வந்து பல மனிதர்களை தன்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து பல அனுபவங்களை அவருக்கு கசப்பானதும் இனிப்பானதுமாக பலவிதமான அனுபவங்களையும் கடந்து வந்து தன்னுடைய கர்மாவை இனிதாக நிறைவு செய்து போனவர்கள் இருப்பார் பாருங்க, அவங்களுக்கு தான் வந்து சிம்மாசனம் தான் இருக்கிறது. நல்ல விதமான கர்மாக்களை பேர்ன் செய்து போனவர்கள். அப்படி போனவர்களை பித்ரிகள் என்று அழைக்கிறோம். அப்போ ஆகவே நம்மளுடைய வீட்டில் ஒரு மக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ தன்னுடைய பித்ரிகளினுடைய ஒரு ரீசைக்கிளாக அது புரிந்து கொண்டு அதன் மூலமாக அதை வர்ஷிப் செய்ய வேண்டும் என்பதை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக வரும் இந்த மக நட்சத்திரம் என்பதையும் கடவுள் வந்து இந்த ஒரு நட்சத்திரத்தின் வாயிலாக அந்த சீக்கிரட்டை வந்து சொல்லியிருப்பார். அப்ப அந்த நட்சத்திரத்தை வழிபடும் பொழுது உங்களுக்கும் அது போன்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ராயல் த்ரோன் போன்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுடைய லைஃபில் கிடைக்க வேண்டும் என்பதனாலும் பித்ரிகளை வழிபட வேண்டும் என்று சொல்வதன் மூலமாக அதை குறிப்பிட்டார். அதனால தான் வந்து திதி இது போன்ற பலவிதமான வழிகளின் மூலமாக நம்மளுடைய முன்னோர்களை ஓர்க்கக்கூடிய அமாவாசை இது போன்ற பல தர்ப்பணங்கள், இது போன்ற பலவிதமான விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இது எல்லாம் கண்டிப்பா அதை கண்டிப்பா பின்பற்றி வரும் பொழுது இந்த பித்ரித்துவத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரமானது உங்களுக்கும் ராயல் த்ரோன் போன்ற ஒரு ஆசனத்தை கொடுக்க வேண்டிய ஒரு ஸ்தானத்தை கொண்டு கொண்டு வைக்கும் அப்படின்னாரு. அதை யாருக்கு அப்படின்னா யார் அதை புரிந்து செயல்படுத்துகிறானோ அவனுக்குன்னார். அப்போ இந்த ஒரே ஒரு நட்சத்திரத்திலையும் பலவிதமான சீக்கிரட்டை உள்ளடக்கி தான் ஒரு நட்சத்திரமே வந்து உருவாக்கப்பட்டது. அப்ப அந்த நட்சத்திர ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் படிக்க வேண்டும் என்றாலும் கிட்டத்தட்ட ஒரு 6ல இருந்து 8 மாசம் ஆகும். அவ்வளவு ஆழமான கருத்துக்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் இருக்கு. ஆக இந்த நட்சத்திரத்தை படிக்கும் பொழுதும் இயல்பாகவே உங்களுக்கு இதனுடைய சிறப்புத்தன்மை உங்களுக்கு புரிய வரும் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு காணொளி வாயிலாக உங்களிடம் கொடுத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.